அனிதாக்கு இப்படி ஒன்று இருக்குன்னு என்னால் இப்போ வரைக்கும் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. எனக்கு இப்படி ஒன்று பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அனிதா.
ஏய் சிவா, என்னாச்சு உனக்கு? வச்ச கண்ணு வாங்காம என்னையே பார்த்துட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன்.
சரி, இந்த ஆல்பம் எல்லாம் பாரு, எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல?
ம், ஆமா அனிதா.
சரி, இன்னும் 2 நாள்ல ஒரு முக்கியமான ஸ்பெஷல் டே வரப்போகுது. அது என்னன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
எனக்கு தெரியலையே.
சிவா, நல்லா யோசிச்சு பாரு.
ஏற்கனவே நான் ஆஃபீஸ் டென்ஷனில் இருக்கிறனால ப்ராமிஸாக எனக்கு என்னன்னு தெரியல. அதனால நான் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி உங்ககிட்ட மாட்டிக்க விரும்பலை. எதுவாக இருந்தாலும் நீயே சொல்லு.
சிவா, உனக்கு உண்மையிலேயே ஞாபகம் இல்லையா? எனக்காக ஒரே ஒரு டைம் நல்லா யோசிச்சு பாரு.
எனக்கு உண்மையிலே ஞாபகம் இல்லை அனிதா. ஏதாவது முக்கியமான நாளா?
தெரியல சிவா, உனக்கு முக்கியமான நாளா என்னன்னா எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு ரொம்ப முக்கியமான நாள்.
அப்படியா? என்னது?
இன்னும் 2 டேஸ்ல என் பர்த்டே வருது. அத நீ மறந்துட்டல.
ஓ சாரி அனிதா, நான் எப்படி மறந்தேன்னு எனக்கே தெரியல. இப்போ நான் சமாளிக்கிறதுக்கு என்ன ரீசன் சொன்னாலும் ரொம்ப தப்பாயிடும். So sorry once again. Advance happy birthday.
ஒன்னும் வேண்டாம். நான் சொன்னதுக்கு அப்புறம் நீ எனக்கு அட்வான்ஸா விஷ் பண்ற. போ சிவா. நான் உயிரோட இருக்கும்போதே என் பர்த்டேவை நீ ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிற. நாளைக்கு நான் போனதுக்கு அப்புறமா என்ன சுத்தமா மறந்துருவல்ல. ஒரு தடவை கூட நீ என்ன நினைச்சு கூட பார்க்க மாட்டல்ல.
அனிதா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் நீ சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப பெருசாக்குற?
சரி விடு சிவா, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேத்துவியா?
சொல்லு அனிதா. உன் ஆசை நிறைவேற்றுறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு?
இதுதான் என்னோட லாஸ்ட் பர்த்டேன்னு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். என்னோட இந்த லாஸ்ட் பர்த்டேவை என்னோட ஃபர்ஸ்ட் பர்த்டே மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும். சிவா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, நீ அதுக்கு அரேஞ்ச் பண்றியா? அது உன்னால பண்ண முடியுமா? சிவா, இந்த வீட்ல நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கிராண்டா ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி என் பர்த்டேவை கொண்டாடணும்.
அதுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நீ தான் பண்ணணும். நான் சந்தோஷமா இருக்கக்கூடிய கடைசி மொமெண்ட் சிவா. ப்ளீஸ் சிவா, இதை மட்டும் நீ பண்ண முடியாதுன்னு சொல்லிடாத.
கவலைப்படாத அனிதா, கண்டிப்பா நான் பண்றேன். நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னோட பர்த்டேவை ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி கிராண்டா செலிப்ரேட் பண்ணிடுவோம்.
ப்ராமிஸா?
உன் மேல ப்ராமிஸ்.
சிவா, எனக்கு இப்போ நீ பண்ணது பொய் ப்ராமிஸா மட்டும் இருந்துச்சு, 3 மாசத்துக்குள்ள போக வேண்டிய என் உயிர் இப்போவே இம்மிடியட்டா போயிடும்.
அனிதா, ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். சாகிற நாள் தெரிஞ்சிட்டா வாழ்ற நாள் நரகமாயிடும். அதனால அந்த டாபிக்கை பத்தி இனிமே பேசவே வேண்டாம். ஆ, புரியுதா?
அனிதா, நீ சிவா கிட்ட பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நீ என்ன ஆசைப்பட்டியோ அதை விட பல மடங்கு இந்த பர்த்டேவை நம்ம கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம். இந்த பர்த்டே உன் லைஃப்ல மறக்க முடியாத பர்த்டேவா இருக்கும்.
Thank you so much mummy. Love you mummy.